வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பல்வேறு மக்கள் போராட்டத்தை எடுத்து வரும் நிலையில் சவுக்கு சங்கர் என்பவர் மீது நடவடிக்கை எடுத்தது தொடர்பாக ஏன் நீங்கள் சரியா தவறா என்று பேசவில்லை என்று பல்வேறு சகோதரர்கள் தோழர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த பதிவை தற்போது பேசுகிறேன். சவுக்கு சங்கர் தமிழக காவல்துறையை பற்றி பேசியது மிகவும் தவறு. அதற்காக எடுத்து வரும் நடவடிக்கைகளை நாம் வரவேற்கிறோம். அதே போன்று தமிழக அளவில் பல சவுக்கு சங்கர்கள் உருவாகி வருகிறார்கள். லட்சக்கணக்கான சவுக்கு சங்கர்கள் பெண்களை ஆபாசமாக பேசுவதும் இழிவாக பேசுவதும் ஆண்களை ஆபாசமாக பேசுவதும் இழிவாக பேசுவதும் தரக்குறைவாக பேசுவதும் செய்து வருகிறார்கள். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் களத்தில் போராடி கொண்டிருக்கும் போது சவுக்கு சங்கரை போன்று ஆபாசமாக பேசுபவர்களை களத்தில் தோலுரித்து காவல்துறையில் ஒப்படைத்துள்ளோம். காவல்துறையில் மன்னிப்பு கடிதம் கேட்டு பல சவுக்கு சங்கர்களாக இருந்தவர்கள் வெளியே வந்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக சட்டவிரோத குண்டர்கள் மக்களை மிகவும் கீழ்த்தரமாக, நான் சொன்ன சவுக்கு சங்கர்களாக செயல்படும், உழைக்க மறுக்கும் கலெக்ஷன் டீம் என்ற தனியார் நிதி நிறுவன மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்களுடைய collection team, seizing team, recovery team என்ற சட்டவிரோத குண்டர்கள் சவுக்கு சங்கரை விட ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு மிகவும் இழிவாக, தரக்குறைவாக, ஆபாசமாக, கீழ்த்தரமாக மக்களை மிரட்டி வருகிறார்கள். சேலத்தில் கூட வாழப்பாடியில் துக்கியம்பாளையம் என்ற ஒரு ஊரில் தவணை தொகை கட்டவில்லை என்பதற்காக அடுத்தவருடைய மனைவி என்று பாராமல், சட்டத்தை மதிக்காமல், ஜனநாயகத்தை இழிவுபடுத்தி கீழ்த்தரமாக நடந்த பல நபர்கள் மீது காவல்துறை இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். நேற்றைக்கு கூட ஒரு தொழிலதிபர் பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து, வேலைகளை கொடுத்து, மக்களுக்கு உழைப்பை கொடுத்து அவரும் வருமானத்தை ஈட்டி வரும் சூழ்நிலையில் கொரோனா போன்ற கொடிய நோயான கடந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபதில் வந்த உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சிகளை ஏற்படுத்திய இந்த சூழ்நிலையில் ஒரு தொழிலதிபரை ஒரு தவணை கட்டவில்லை என்று நேற்றைய தினம் சட்டவிரோத குண்டர், கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர் அடித்துள்ளார். அவரை காவல்துறை கைது செய்துள்ளது. அவருக்கும் சவுக்கு சங்கர் போன்ற அந்த பல வழக்குகள், பல பல தரப்பட்ட சோதனைகள் எல்லாம் செய்ய வேண்டும். அவருடைய பின்னணிகளை ஆய்வு செய்ய வேண்டும். அருப்பு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பல்வேறு போராட்டங்களில் மக்களுக்காக மைக்ரோ பினான்ஸ் குண்டர்களுக்கு எதிராக போராடும் சூழ்நிலையில் அருப்புக்கோட்டையில் நிகழ்வுகளை சொல்கிறோம். அருப்புக்கோட்டையில் தவணை தொகை செலுத்தவில்லை என்று ஒரு மூதாட்டியை சுற்றினார்கள். திருப்பூர் கல்லாங்காட்டில் ஒரு அம்மா தவணை தொகை செலுத்தவில்லை என்று மகனை தூக்கி சுற்றினார்கள். இன்னும் மகளிர் குழு என்ற பெயரில் ஏழை எளிய தாய்மார்களை ஆயிரம் மடங்கு சவுக்கு சங்கர்களாக, லட்சம் மடங்கு சவுக்கு சங்கர்களாக மிகவும் கீழ்த்தரமாக, மோசமாக, ஆபாசமாக, அருவருக்கத்தக்க வகையில் கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர்கள் மக்களை கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். கண்ணியமிக்க காவல்துறை, ஆளும் அரசும் நீதிமன்றமும் இது போன்று மக்களை மிகவும் தரக்குறைவாக காவல்துறையை ஆபாசமாக பேசினார்கள் என்று சவுக்கு சங்கர் மீது எடுத்த நடவடிக்கைகள் போன்று இந்திய ஜனநாயகத்தையும் ஆளும் அரசையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் இழிவுபடுத்தும் மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய சட்டவிரோத குண்டர்களாக செயல்படும் collection team, seizing team, recovery team போன்றவர்களை உடனடியாக இது போன்று கைது நடவடிக்கைகளுக்குள் ஈடுபடுத்தி, எப்படி இன்று தமிழக காவல்துறையுடைய பெண் காவலர்கள் அல்லது காவல்துறையின் அனைவரும் அதே போன்று காவல்துறையை தவறாக பேசினால் என்றாவது ஒரு நாள் நடவடிக்கை பாயாதா என்று ஏங்கியவர்களுக்கும் இன்று ஒரு மகிழ்ச்சியை கொடுத்த காவல்துறை, ஆளும் அரசு இது போன்று மக்களை, சாதாரண ஏழை எளிய மக்களை, கிராமத்து மக்களை கடன்காரர்களாக திட்டமிட்டு கடனை திணித்து அவர்கள் கட்ட முடியாத சூழ்நிலைகளில், வசூல் செய்யும் அவர்கள் வேலை வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலைகளில் தவணை தொகை கட்ட முடியாமல் இது போன்ற ஆயிரம் லட்சம் சவுக்கு சங்கர்களாக உருவாகியுள்ள சட்டவிரோத குண்டர்கள் ஆபாசமாகவும் கீழ்த்தரமாகவும் அருவருப்பாகவும் விபச்சாரம் செய்து கடனை கட்டி என்கிறார்கள். செத்து போய்விட இன்சூரன்ஸ் கிளைம் செய்கிறோம் என்கிறார்கள். சோற்றை தின்கிறாயா அல்லது மிகவும் கேவலமான ஏதாவது உண்கிறாயா, அல்லது வெக்கமாக இல்லையா, கடன் வாங்கும் போது அறிவில்லையா, கடன் வாங்கும் போது வேலை இல்லை என்று தெரியாதா? இன்னும் சமூக பதற்றத்தை ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குழுவை வாங்கினால் கடன் கட்ட முடியவில்லை என்றால் அந்த ஏரியாவில் ஒரு குழு தலைவி என்று இவர்களே ஒன்றை உருவாக்கி அந்த சமூகத்தில் உள்ள சொந்த பந்தங்கள் அல்லது ஒன்றாக அந்த ஏரியாவில் வசித்த மக்களை இந்த சாதாரண ஒரு நபர் வேலை வாய்ப்பு இல்லாமல் கடன் கட்டுகிற சூழ்நிலையில், கட்ட முடியாத சூழ்நிலையில் அவர் கட்டவில்லை என்றால் உங்களுக்கெல்லாம் ஓடி விழும், ஐமார்க் விழும், இப்படியெல்லாம் சொல்லி பொய்யான தகவல்களை சொல்லி சட்டவிரோதமான தகவல்களை சொல்லி சமூக பதற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். சமூகங்களுக்கிடையே மோதக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார்கள். வன்முறைகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். தூண்டிவிட்டு அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதற்கு இந்திய தண்டனை சட்டம் ஐநூத்தி ஆறின் படி சட்டவிரோத கலெக்ஷன் டீம் குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். துரிதமாக துச்சமாக இந்த போன்ற வழக்குகளை உடனடியாக பதிவு செய்ய மிரட்டும் நபர்களை கலெக்ஷன் டீம் என்று வரும் சட்டவிரோத குண்டர்களை அதிரடியாக கைது செய்து இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட சவுக்கு சங்கர் மீது எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுத்தார்களோ அது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட செய்து மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்றும் அரசாக, காப்பாற்றும் காவல்துறையாக எங்களை போன்ற கட்சிகள் போராடி வரும் சூழ்நிலையில் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறையையும் தமிழக அரசையும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொள்கிறது. திருப்பூரில் பஜாஜ் நிறுவனம் உட்பட பல ரவுடிகள் மிகவும் மோசமாக மக்களை வீடு வீடாக, அதாவது சட்டவிரோதமாக ஒருவன் கடன் வாங்கிவிட்டால் அவன் கட்டவில்லை என்றால் அந்த நிறுவனம் வந்து முதலில் அலைபேசியில் அழைத்து பேச வேண்டும், அல்லது அவர்கள் எந்த ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னா முகவரி சோதனை நடத்தணும். முகவரி சோதனை நடத்தும் போதும் நீங்கள் கடன் வாங்கி விட்டீர்கள், இந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா என்று நாங்கள் முகவரி சோதனை நடத்த வருகிறோம், நீங்கள் எந்த ஒரு தகவலும் தராமல் என்று மிகவும் ஆர்பிஐனுடைய சட்டங்கள் தெளிவாக உள்ள சூழ்நிலையில் முகவரி சோதனை நடத்தலாம். அந்த முகவரி சோதனைக்கு பிறகு கலெக்ஷன் டீமை அனுப்பி வசூல் செய்யும் போது அவர்கள் டிஆர்ஏ எக்ஸாம் எழுதியிருக்க வேண்டும், பிசிசி சர்டிபிகேட் வைத்திருக்க வேண்டும். முந்தைய நாளே இது போன்று நாங்கள் கலெக்ஷனுக்கு வருகிறோம் என்ற தகவல்களை கொள்ள சொல்ல வேண்டும். பர்சனல் லோன், குழு லோன், குழு லோன் சொல்றாங்க. உண்மையிலேயே குழு லோனுடைய தலைவர் மகளிர் சுய உதவி குழு லோனுடைய தலைவர் மாண்புமிகு ஆட்சித் தலைவர், அதே போன்று கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர். ஆனால் அந்த சட்டத்தை மக்களிடம் தவறுதலாக சட்டவிரோதமாக எடுத்து கூறி தனித்தனியாக கந்து வட்டிக்கு மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்கள் ஒரு நபருக்கு தனியான அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து அந்த தனியான கடன் எண் கொடுத்து அவர்களுக்கு தனியாக வங்கி கணக்கில் செலுத்தி இதை குரூப் லோன் குழு லோன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதில் ஏழை எளிய மக்களை, கட்ட முடியாத மக்கள் மீது நீங்கள் வந்து ஐமார்க் ஓடி போடுங்க, அவங்க வசூல் பண்ணி அவங்க கட்ட முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதை எடுத்து விடுங்க. ஆனா அதெல்லாம் விட்டு கணவன் இல்லாத பெண்கள், யாரும் பராமரிப்பு இல்லாத பெண்கள், உழைத்து வாழ நினைக்கக்கூடிய பெண்களை ஆபாசமாக அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் சட்டவிரோத குண்டர்கள் ஆயிரம் சவுக்கு சங்கர்களாக மாறி செயல்படுகிறார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொள்கிறது.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த பிரச்சனைகள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எங்களை போன்று வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள் இந்த வேலையை செய்ய முடியாமல் தவித்து வருகிறோம். காரணம், எங்களிடம் மிகப்பெரிய பொருளாதாரங்கள் இல்லை. எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லாரும் அன்றாடம் உழைக்கக்கூடியவர்கள், சிறு குறு வணிகம் செய்யக்கூடியவர்கள், நான் உள்பட. இந்த சூழ்நிலையில் இதை சாதகமாக பயன்படுத்தி பல மாவட்டங்களிலும் திருப்பூரில் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல கொண்டு வந்து இறங்கி போராடி பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களுக்கு அப்புறம், ஆனால் தமிழகத்தினுடைய மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் சட்டவிரோத குண்டர்களுடைய தொல்லை தாங்க முடியவில்லை. மக்கள் கதறுகிறார்கள். எங்களால் வளர்ந்து வரக்கூடிய எளிமையான கட்சியான எங்களால் ஒரு அளவிற்கு மேல் தாண்டி போராடக்கூடிய சக்திகள் இல்லாமல் மனவேதனையில் தவித்து வருகிறோம். இந்த சூழ்நிலையில் கண்ணியமிக்க காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நீதித்துறைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பணிவான கோரிக்கை வைக்கிறது. ஒரு சவுக்கு சங்கர் அவர் மீடியாவில் பேசியதால் ஆபாசமாக பேசியது நமக்கு தெரிய வந்தது. ஆனால் தெரு தெருவாக பல லட்சம் சவுக்கு சங்கர்களாக மாறி சட்டவிரோத குண்டர்கள் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் கட்ட முடியாத மக்களை, சிறிது கால அவகாசம் கேட்கக்கூடிய மக்களை அல்லது உடல்நிலையால் மன ரீதியாக தொழில் ரீதியாக இழந்து தவிக்கும், தொழிலை இழந்து வேலை இழந்து தவிக்கக்கூடிய மக்களை ஆபாசமாக கீழ்த்தரமாக மிகவும் இழிவாக அருவருக்கத்தக்கையில் பேசக்கூடிய பல ஆயிரம் சவுக்கு சங்கர்களாக செயல்படும் சட்டவிரோத குண்டர்கள், கலெக்ஷன் டீம் குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்காததால் பல மக்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பல மக்கள் ஊரை விட்டு ஊர் ஓடி விடுகிறார்கள். பல மக்கள் வெக்கி தலைகுனிந்து அவமானம் தாங்க முடியாமல் கதறி வாழ்ந்து வருகிறார்கள். எனவே கண்ணியமிக்க காவல்துறையும் மாண்புமிகு தமிழக அரசும் மாண்புமிகு நீதிமன்றங்களும் இது போன்ற வழக்குகளை துரிதப்படுத்தி எப்படி ஒரு நடவடிக்கை எடுத்து இன்று ஒரு ஆபாசமாக பேச சவுக்கு சங்கர் போன்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை, ஒரு நியாயத்தை அவர்கள் ஒரு நன்னடத்தையில் செயல்படும் அளவிற்கு அவர்கள் மாறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்களோ, அதே போன்று இந்த நிறுவனங்கள் கடன் கொடுத்து விட்டார்கள் என்று மக்களை சட்டவிரோதமாக பணியாளர்களாக அமர்த்தி அவர்களை களத்தில் விட்டு சின்ன சின்ன பசங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க, அவர்களுடைய அக்காமார்களாக, தாய்மார்களாக அல்லது பாட்டிமார்களாக இருக்கக்கூடியவர்களை அல்லது அவர்களுடைய வீட்டு ஆண்களை மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் ஆபாசமாக, கீழ்த்தரமாக, மட்டமாக மிரட்டி வருகிறார்கள். அதே போன்று பல ஊர்களில் வந்து நாங்கள் கேள்விப்படுகிறோம். மாண்புமிகு உளவுத்துறையினுடைய தலைவருக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன். பல இடங்களில் இந்த சட்டவிரோத குண்டர்களாக எந்த ஒரு ஐடி கார்டும் இல்லாம ஒருத்தங்க கூட நாலு பேர் அஞ்சு பேர் போய் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பல சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபடுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. மாண்புமிகு காவல்துறை, மாண்புமிகு தமிழக அரசும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.